எல்லையில் எதிரிகளை துவம்சம் செய்து கொண்டுள்ளது நமது இந்திய இராணுவத்தின் முப்படைகளும் சேர்ந்து. எதிரிகளுக்கு சிம்ம சொப்பனமாக விளங்குகிறார்கள் நம்மளுடைய இராணுவ வீரர்கள். அவர்களுடைய திறமையும் தியாகமும் பாராட்டுக்குரியது. ஒவ்வொரு இந்தியனும் அதை நினைத்து பெருமைப்படக்கூடிய விஷயமாகவும் இருக்குது. போலி செய்திகளைக் கண்டு ஏமாற வேண்டாம். இந்த பதற்றமான சூழ்நிலையில் அந்நிய நாட்டு சதிகள் ஒன்றிணைந்து தவறான செய்திகளை பரப்பி நம் நாட்டை பற்றிய பலவீனமான செய்திகளை பரப்பி நம்மை சைக்கலாஜிக்கலாக வீக்காக செய்ய அவர்கள் துடித்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கு இரையாக விட வேண்டாம். நமது இராணுவம் எப்பொழுதும் இல்லாததை விட முழு வீச்சில் தன்னுடைய செயல்திறனை வெளிப்படுத்தி எதிரி நாட்டுக்கு தக்க பாடத்தை புகட்டி கொண்டிருக்கிறது. அதை நினைத்து பெருமைப்பட வேண்டுமே ஒழிய அவர்கள் பரப்பும் பொய் செய்திகளைக் கண்டு நாம் துக்கப்பட வேண்டிய அவசியமில்லை. இதுவரை ஆயிரத்துக்கு மேற்பட்ட ட்ரோன்கள் நம் நாட்டின் மீது ஏவப்பட்டிருந்தாலும் அதில் ஏறக்குறைய பெரும்பான்மையான அனைத்தையும் நம்மளுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் சொல்லக்கூடிய வான் பாதுகாப்பு தடுப்பின் மூலம் நமது இந்தியா முறியடித்துள்ளது. இன்னும் நிறைய காணொளிகள் இராணுவம் வெளியிட இருக்கிறது. அது தொடர்பாக நானும் உங்களிடம் எடுத்து வைக்கிறேன்.